அப்போ அங்கிள் எனக்கு நான் முன்னாடி பார்த்தது கூட இல்லை. அப்போ எப்படா அவரை பார்ப்போம், அந்த இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை எப்போ பார்ப்போன்ற அந்த ஆர்வம் எனக்கு ரொம்பவே இருந்தது. எங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப இருந்தது.
50 ஆண்டுகளுக்கு முன் திருடிய 37 ரூபாய் 50 பைசா பல மடங்காக திருப்பிக் கொடுத்து நெகிழச் செய்த தொழிலதிபர். தேசம் விட்டு தேசம் பயணித்த நேசம். 50 ஆண்டுகளுக்கு முன் இலங்கையில் ஒரு பாட்டியின் 37 ரூபாய் 50 பைசா பணத்தை திருடிய தொழிலதிபரும் புலம்பெயர் தமிழருமான ரஞ்சித் இறந்து போன அந்த பாட்டியின் சந்ததியை இலங்கையில் தேடிப்பிடித்து திருடிய பணத்தை விட பன்மடங்கு திருப்பி செலுத்திய நிகழ்ச்சி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா அருகே அலக்கொல பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு தேயிலை தோட்டத்தில் பணியாற்றியவர்கள் சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியினர். 1970 காலகட்டத்தில் அவர்கள் வேறு இடத்துக்கு குடிபெயரும் போது அவர்களின் வீட்டருகில் இருந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகளான பழனிசாமி மாரியம்மாள் தம்பதியின் மகனான 15 வயது சிறுவன் ரஞ்சித்தை உதவிக்கு அழைத்தனர். அப்போது வந்த சிறுவன் ரஞ்சித் வீட்டு உபயோகப் பொருட்களை எடுத்து வைத்து வந்தபோது தலையணைக்கு கீழ் ஒரு பொட்டலம் இருந்ததனை பார்த்து அந்த பொட்டலத்தை பிரித்து அதிலிருந்த 37 ரூபாய் 50 பைசா பணத்தை அந்த தம்பதியிடம் தராமல் திருடிவிட்டார். வறுமையின் பிடியில் இருந்த அந்த காலகட்டத்தில் அது பெரும் தொகை. அந்த தொகை குறித்து எழுவாய் ரஞ்சித்திடம் கேட்டபோது தனக்கு தெரியாது என தெரிவித்திருக்கின்றார். பின்னர் எழுவாய் பாட்டி அங்குள்ள கோயிலுக்கு சென்று தனது மனக்குமுறலை கடவுளிடம் மன்றாடியுள்ளார். அதே கோயிலுக்கு சென்ற ரஞ்சித் பணத்தை திருடியது தான் என்றும் தன்னை ஒன்றும் செய்து விடாதே என்றும் வேண்டியுள்ளார். வறுமையில் வாடும் குடும்பத்தில் பிறந்த ரஞ்சித் 2ஆம் வகுப்பு மட்டுமே படித்த நிலையில் தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைத்துக் கொள்ளலாம் என நினைத்திருக்கின்றார். அதன் பிறகு எழுவாய் பாட்டி வீட்டில் திருடிய பணம், அவர் வீட்டில் இருந்த நகை உள்ளிட்டவற்றோடு சிறுவனாக இருந்த ரஞ்சித் 1977 காலகட்டத்தில் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்திருக்கிறார். 2ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள ரஞ்சித் சிறிய பெட்டிக்கடை வைத்து நஷ்டமடைந்தார். பிறகு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வேடந்தாங்கல் பறவையாக பயணித்த ரஞ்சித் மூட்டை தூக்குதல், வீட்டு வேலை செய்வது, ஹோட்டல் வேலை செய்வது என பல வேலைகளை செய்துள்ளார். கடைசியாக 40 ஆண்டுகளுக்கு முன் covaiக்கு வந்த இவர் சிறிய கேட்டரிங் சர்வீஸை ஆரம்பித்திருக்கின்றார். பின்னர் படிப்படியாக உயர்ந்த இவர் தற்போது ரஞ்சித் பிளஷிங் கேட்டரிங் என்ற பெயரில் 100க்கும் மேற்பட்டோருக்கு வேலை தந்து வருகின்றார். இந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட ரஞ்சித் பைபிள் படித்திருக்கின்றார். அதில் துன்மார்க்கன் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கிச் சென்று திரும்ப கொடுக்கிறான் எனும் வசனம் அவரின் வாழ்வில் பெரும் தாக்கத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றது.
வாங்கிய கடன்கள், கடைகளில் பொருட்கள் வாங்கிவிட்டு தராமல் ஏமாற்றியது என சிறு வயதில் செய்த அனைத்தையும் திருப்பித் தர முடிவெடுத்து அதனை அடைக்க ஆரம்பித்தார். தன் வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய எழுவாய் பாட்டியின் வீட்டில் திருடிய பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என்ற எண்ணம் ரஞ்சித்தின் பல இரவு உறக்கத்தை கடன் வாங்கியிருக்கின்றது. அந்த பாட்டி தற்போது இருக்க மாட்டார் என்றாலும் அவர் சந்ததியினரை தேடி தந்துவிட முடிவெடுத்து தன்னுடைய சிறு வயது இலங்கை நண்பர்களிடம் விவரங்களை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் உள்நாட்டு போர் வறுமையால் சுப்பிரமணியம் எழுவாய் அவர்களின் சந்ததிகள் பல்வேறு திசைகளில் சிதறியிருக்கின்றனர். சில மாத தொடர் முயற்சிக்கு பிறகு ஒரு வழியாக சுப்பிரமணியம் எழுவாய் வாரிசுகளை தொடர்பு கொண்டார் ரஞ்சித். ரஞ்சித் இலங்கைக்கு சென்று சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியின் ஆண் வாரிசுகளான பழனியாண்டி, கிருஷ்ணன் மற்றும் இறந்து போன முருகையா வாரிசுகள் என 3 குடும்பத்தாருக்கும் புத்தாடைகள் 70,000 ரூபாய் பணத்தை தந்திருக்கின்றார். பெண் வாரிசு செல்லம்மாள் இந்தியாவில் குடியேறியதனை அறிந்த ரஞ்சித் சில மாத தேடலுக்கு பிறகு செல்லம்மாள் இறந்துவிட்டதனையும் அவர் வாரிசுகள் திருச்சியில் இருப்பதனையும் அறிந்து அவர்களுக்கும் 70,000 ரூபாயை தந்திருக்கின்றார். இலங்கையில் கடும் பொருளாதார நெருக்கடி இருக்கின்ற நேரத்தில் தொழிலதிபர் ரஞ்சித் தந்த பணம் குழந்தைகளின் கல்வி மற்றும் குடும்ப செலவுக்கு உதவியாக அமைந்ததாக சுப்பிரமணியம் எழுவாய் சந்ததிகளின் குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். 50 ஆண்டுகளுக்கு முன் சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியிடம் திருடிய பணத்தை திருப்பிக் கொடுத்து அவர்களின் வாரிசுகள் மனதை கொள்ளை கொண்ட covai தொழிலதிபர் ரஞ்சித்தின் செயல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
நான் பவானி, Sri Lanka வில் கொழும்புல இருக்கிறேன். நான் வந்து ரஞ்சித் அங்கிளை பார்க்குறதுக்காக இப்போ India வந்திருக்கிறேன். அவர் வந்து எனக்கு ரஞ்சித் அங்கிளை முன்னாடி தெரியாது. என்னோட அப்பா சொல்ல போயிட்டு தான் எனக்கு ரஞ்சித் அங்கிளை தெரியும். என்னென்னா, ரஞ்சித் அங்கிள் வந்து ஏதோ காசு அப்பாட அம்மாட காசை வந்து அவர் எடுத்துட்டாராம். எடுத்து அதை வந்து அவர் திருப்பி தாரத்துக்காக Sri Lanka வாராருன்னு அப்பா சொல்லி எனக்கு தெரியும். அப்போ நான் கேட்டேன், அதை திருப்பி தர அவர் வாராரா அப்படின்னு. அதை திருப்பி அதை விட பல மடங்கு திருப்பி தாரத்துக்காக அவர் வாராரு அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர் இப்படி ஒரு மனுஷனை நம்ம இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். அப்போ எடுத்த காசை தெரியாம அவங்க வச்சுக்கொள்ளலாம். ஆனால் அவங்க சொல்லி அவங்க திருப்பி அவங்களுக்கு, எனக்கு 3 பேர், அப்பா, எங்களோட சித்தப்பா, எங்களோட பெரியப்பா, அவங்க 3 பேருக்காகவும் அவர் அந்த காசை கொடுக்கறதுக்காக வந்தாருன்னு சொல்ற நேரம் ரொம்ப பெருமையா இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு. பாட்டி பேர் வந்து எழுவாய். அவங்க வந்து அலகொலை, நுவரெலியா சைட்ல அலகொலையில இருந்தாங்க.
அவங்களோட காசு தான் 30 ரூபா ஏதோ அந்த காசு அளவு தான் எடுத்தாராம். அந்த காசை விட எங்களுக்கு ஒரு 3-4 மடங்குக்கு மேலே அவர் Sri Lanka காசுக்கு தந்தார். அப்போ அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பயனாக இருந்துச்சு. பயனுள்ளதாக எல்லாருக்குமே, எங்களோட ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.